இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வெரைட்டியாக rose பூத்துருக்கு. நம்ம வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்து நம்ம அதுக்கெல்லாம் புண்ணாக்கு தண்ணி, கடலை புண்ணாக்கு தண்ணி ஊற்றுனதான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அந்த புண்ணாக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த பூ எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். அந்த இதழ்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கூறு கூறாக பார்க்கறதுக்கு அவ்வளோ அடுக்காக நிறைய சூப்பராக பூத்துருக்கு அந்த பூவை பார்க்கறதுக்கு. அடுத்தது ஃபேண்டா கலர். ஃபேண்டா கலர் வந்து இது வந்து பட்டன் rose மாதிரி இருந்தது, வாங்கிட்டு வந்து வச்சேன். ஆனால் இது இப்போ பூக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே பூக்குது. அதுக்கு அடுத்தது மஞ்சள். இதுவும் பட்டன் ரோஸாக தான் வாங்கினேன். ஆனால் பட்டன் ரோஸாக பூக்கலை, நல்லா பெரிய பூவாகவே பூக்குது. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு பன்னீர் rose கலரில் ஒரு ஊட்டி ரோஸ் மாதிரி ஒரு நல்ல பெரிய பூவாக பூத்துருக்கு. இதுலேயே நல்லா அடுக்கு அடுக்காக அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செடிகளை வாங்கி வச்சு இந்த புண்ணாக்கு தண்ணியை ஊற்றுனீங்கன்னா நல்லா செடி பூக்கும்.